ஒரு குகைக்குள்ள பல நூறு வருஷமா ஒரு தீபம் மட்டும் அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்குதுன்னு அந்த ஊர்ல எல்லாரும் சொல்வாங்க. ஆனா அத பொய்ன்னு நிரூபிக்க போன கதிருக்கு என்னாச்சுன்னு தெரியுமா? ஒரு அடர்ந்த மலைப்பகுதியில பல நூறு ஆண்டா யாரும் போகாத ஒரு மர்மமான குகை இருந்தது. அந்த குகைக்குள்ள ஒரு தீபம் எப்பயும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்னும் அத முருகப்பெருமானே ஏத்தி வச்சாருன்னும் அந்த ஊர் மக்கள் ஆழமா நம்புனாங்க. ஆனா அந்த ஊர்ல வாழ்ந்த கதிர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். அவன் நினைச்சான், இந்த தீபம் எல்லாம் வெறும் கட்டுக்கதைதான். அத ப்ரூவ் பண்ண அவன் அந்த தீபத்தை அணைக்க முடிவு பண்ணான். ஒரு நாள் நைட்டு நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்போ அந்த மர்ம குகைக்குள்ள கதிர் தனியா போனான். குகையோட ஆழத்துக்கு போக போக இருட்டு அதிகமாச்சு. காத்தோட சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வழி தெரியாம கதிர் திணறினான். அவனுக்கு எங்க போறதுன்னே தெரியல. அப்போ சடனா ஒரு சின்ன பையன் கையில விளக்கோட அங்க அப்பியர் ஆனான். அவன் கதிர்கிட்ட மெதுவா இப்படி சொன்னான், இந்த காற்றிலும் இந்த விளக்கு அணையாது, இது உனக்கு வழிகாட்டும், என்னுடன் வா அப்படின்னு சொல்லிட்டு கதிர கூப்பிட்டு போனான். குகையோட சென்டர்ல ஒரு பெரிய முருகர் சிலை பிரம்மாண்டமா இருந்தது. அந்த சிலையோட ஃப்ரண்ட் சைடு அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருந்தது. அத பார்த்ததும் கதிரோட கண்கள் விரிஞ்சுது. பட் அவனோட ஈகோ குறையல. அவன் அந்த தீபத்தை அணைக்க ட்ரை பண்ணான். அடுத்த செகண்ட் அவனது கை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அவனால அசைக்க முடியல. கதிர் பயந்துட்டான். என்ன இது? அப்போ அந்த சின்ன பையன் அவனோட கையில இருந்த வேலால கதிரோட நெத்தியில மெதுவா தொட்டான். அடுத்த செகண்ட் கதிரோட கண்ணுக்கு ஒரு சீன் தெரிஞ்சுது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அதே குகையில ஒரு வயசானவர் மாட்டிக்கிட்டாரு. அப்போ முருகனே ஒரு குழந்தையா வந்து அவரை காப்பாத்தினார். அந்த வயசானவர் யார் தெரியுமா? கதிரோட தாத்தா. அந்த சீனை பார்த்ததும் கதிர் கதறி அழுதான். தாத்தா! உடனே அந்த சின்ன பையன் மறைஞ்சிட்டான். மயில் தோகையோட ஒளி அந்த குகை ஃபுல்லா பரவிச்சு. அந்த இடத்துல ஒரு டிவைன் ஃபீல் இருந்தது. கதிரோட ஈகோவும் அறியாமையும் அந்த நிமிஷத்தில் மறைஞ்சிடுச்சு. அவன் ஒரு பெரிய முருக பக்தனாக மாறினான். அங்கிருந்து ஊருக்கு போனான். அதுக்கப்புறம் அந்த குகை தீபத்தை பாதுகாக்கிற காவலனா மாறினான். இப்பயும் எந்த புயல் காத்துலயும் அந்த விளக்கு அணையாம எரியறது ஒரு பெரிய மர்மமா, முருகனோட அற்புதமா போற்றப்படுது.